அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது புதிய தொடர்களை ஒளிபரப்பு செய்வதை காட்டிலும் சன் டிவி முன்பு வெளியான சூப்பர் ஹிட் தொடர்களை மறு ஒளிபரப்பு செய்ய ஆர்வம் காட்டி வருகிறார்கள். ஏனென்றால் அப்போது கூட்டு குடும்பமாக அதில் நடக்கும் சண்டைகள், சந்தோஷங்கள் என கதை நன்றாக நகர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போதுள்ள எந்த தொடரை எடுத்துக்கொண்டாலும் இரண்டு மனைவி இரண்டு கணவன் என்று ஒரே கதையை உருட்டுவது போல்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் திருமுருகனின் சூப்பர் ஹிட் சீரியலை மறு ஒளிபரப்பு செய்ய உள்ளனர். அந்த வகையில் திருமுருகனின் மெட்டிஒலி, நாதஸ்வரம், குலதெய்வம், கல்யாண வீடு போன்ற தொடர்களை இயக்கியிருந்தார். அதில் சூப்பர் ஹிட் அடித்த தொடர்கள் என்றால் மெட்டி ஒலி மற்றும் நாதஸ்வரம். அதிலும் குறிப்பாக மெட்டி ஒலி தொடர் 2002ஆம் ஆண்டு தொடங்கி 2005 வரை வெற்றிகரமாக ஓடியது. ஒரு தந்தை 5 பெண் பிள்ளைகளை வளர்த்து அவர்களை எவ்வாறு கரை சேர்க்கிறார் என்பதுதான் இந்த தொடரின் கதை. இந்த தொடரை அவ்வளவு விறுவிறுப்பாக இயக்குனர் கொண்டு சென்றிருந்தார். டெல்லி குமார், போஸ் வெங்கட், சாந்தி வில்லியம்ஸ், காயத்ரி சாஸ்திரி, காவேரி, சேத்தன் என பல பிரபலங்கள் இந்த தொடரில் நடித்திருந்தனர். இந்த தொடர் ஏற்கனவே சன் டிவியில் மீண்டும் மறு ஒலிபரப்பு செய்யப்பட்டு இப்போது விகடன் யூடியூப்பில் விகடன் சேனலில் மே 1 முதல் திங்களில் இருந்து சனி வரை இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இந்த தொடரை மீண்டும் பார்க்க ரசிகர்கள் மகிழ்ச்சியாக உள்ளனர். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.